என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. என் தேவேந்திர குல வேளாளர் சமுதாய உறவுகளுக்கும் தமிழ் சமூக உறவுகள் அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த ஆண்டு அனைவருக்குமே இனிய ஆண்டாக அமைய மூவேந்தர் மீடியா சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் உங்கள் அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு, இந்த காணொலி எதற்காண்டி அப்படின்னா ரெண்டு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஒன்று, இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை ஒருபுறம் நடைப்பயணமாக தொடங்குறாங்க, ஒரு பக்கம் பொதுக்கூட்டமாக முன்னெடுக்கிறாங்க. உண்மையிலே ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விஷயமா இருந்தது. அது சம்மந்தமாகவும் இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, திருத்தணியில் அதாவது 4 சிறுவர்கள் ஒரு வட மாநிலத்தவரை வெட்டிய அந்த காட்சியானது வந்து சமூக வலைத்தளங்களில் அதிகமாக பகிரப்பட்டது. இது சம்மந்தமாக ஏற்கனவே காணொலி வந்து பதிவு செய்யணும்னு நினச்சிருந்தோம், பதிவு செய்ய முடியாத சூழ்நிலை. இது சம்மந்தமாக தான் இந்த காணொலி. பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை வலியுறுத்தி தொடர்ந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த சின்ன சின்ன இயக்கங்களாக இருக்கட்டும், சமூக ஆர்வலராக இருக்கட்டும், தொடர்ந்து மக்கள்கிட்ட வந்து இந்த கருத்துக்களை வந்து கொண்டு போய் சென்றுட்டு இருந்தாங்க. ஏன்னா இதற்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை வலியுறுத்தி நடைப்பயணமாக போகணும் அப்படின்னு அண்ணன் ரமேஷ் அண்ணன், அண்ணன் சோலை பழனிராஜன், இன்னும் எண்ணற்ற பேரெல்லாம் ஒரு ஆலோசனை கூட்டம் வந்து மதுரையிலேருந்து போட்டிருந்தாங்க. இந்த மாதம் அதாவது 26 இல்லைன்னா டேட் வந்து இன்னும் கன்ஃபார்ம் பண்ணலை, இம்மானுவேல் சேகரன் ஐயாவுடைய நினைவிடத்திலிருந்து சாமி கும்பிட்டு நேராக மதுரை வந்து மதுரையிலேருந்து சென்னையை நோக்கி போகிற மாதிரி ஒரு நடைப்பயணத்துக்கான ஒரு முடிவு வந்து எடுத்திருக்காங்க. இன்னும் தேதி வந்து முடிவு செய்யப்படலை. அது ஒரு விஷயத்தை முன்னெடுத்துட்டு இருக்காங்க. நேற்று கூட வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் முன்பு வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு அந்தியூர் காமராஜர் அந்த அப்பாவுடைய தலைமையில் மாபெரும் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் வந்து நேற்று வந்து நடைபெற்றது. நேற்று தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிறுவன தலைவர் தமிழினவேந்தர் திரு ஜான் பாண்டியன் அவர்களுடைய கட்சி பொதுக்குழு கூட்டம் வந்து நடைபெற்றது. இதில் பிப்ரவரி மாதத்திலிருந்தே எல்லா பக்கட்டும் இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை சமத்துவ பொதுக்கூட்டமானது வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி மாதம் வந்து நாங்கள் தொடங்குறதா இருக்கோம் அப்படின்ற மாதிரி அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்கள் வந்து சொல்லியிருந்திருக்காங்க.
அதே மாதிரி எங்களுடைய கோரிக்கை வெல்லட்டும் பட்டியலினம் வெளியேற்றம், உருவாகட்டும் சமத்துவம் என்ற தலைப்பில் வந்து அனைத்து மாவட்டத்திலையும் நான் பொதுக்கூட்டம் நடத்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கேன். அதன் ரீதியாக நான் பொதுக்கூட்டத்தை மேற்கொள்ள இருக்கிறேன். பிப்ரவரியிலிருந்து நான் ஸ்டார்ட் பண்றேன். அதுக்கு நான் நடத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசை. அதனுடைய அடிப்படையில் தான் ஆலோசனை கூட்டம், மாநில நிர்வாகிகளுடைய ஆலோசனை கூட்டம் நடத்துறேன். இதுதான்.
கண்டிப்பாக இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை ஒவ்வொரு மாவட்டந்தோறும் வந்து பொதுக்கூட்டமாக போடுற மாதிரி வந்து முடிவெடுத்திருக்கான்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக உண்மையிலே அது வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். இதுபோன்று நம் சமூகத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன இயக்கங்களாக இருக்கட்டும், சங்கங்களாக இருக்கட்டும், இந்த கோரிக்கையை கொஞ்சம் வலுவாக, கொஞ்சம் ஆணித்தனமாக இந்த மக்கள்கிட்டும் இந்த அரசியல்வாதிகிட்டும் புரியும் விதமாக மாபெரும் பொதுக்கூட்டத்தை ரெடி பண்ணுறதுக்கு நம்ம மக்கள் எல்லாருமே வந்து தயார் நிலைக்கு வரணும் அப்படின்னு வந்து நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா 2026 இந்த எலெக்ஷன் டயத்தில் நம்ம வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அழுத்தத்தை கொடுத்தோம்னா கண்டிப்பாக அவங்க கட்சியோட தீர்மானத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை வந்து எடுப்பாங்க. ஏன்னா இதற்கு முன்னாடி பாட்டாளி மக்கள் கட்சி வந்து அவங்களுடைய கட்சி தீர்மானத்தில் வந்து கொண்டு வந்தாங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சி தங்களோட கட்சி தீர்மானத்தில் வந்து கொண்டு வந்தாங்க. இனி பல்வேறு கட்சிகளும் எடுக்கிறதுக்கான ஒரு தீர்மானமாக இருக்கும். கூடிய விரைவிலே வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே இது சம்பந்தமாக பேசுறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து ஏற்படும். சரிங்களா? அதனால் இதை நம் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா இது மிகப்பெரிய ஒரு வீரியமாக இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை முன்னெடுக்கணும். பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை சம்பந்தமாக நடைப்பயணமாக இருக்கட்டும், ஒரு ஆர்ப்பாட்டமாக இருக்கட்டும், இல்லை ஒரு பொதுக்கூட்டமாக எல்லாத்துலேயுமே நம்ம பெருந்திரளாக வந்து நம்ம மக்கள் வந்து கலந்துக்கணும். ஏன்னா இந்த கோரிக்கையை நம்ம வந்து வென்றெடுக்கணும். சரிங்களா? மிகப்பெரிய ஒரு அழுத்தத்தை இந்த மத்திய மாநில அரசுகள் வந்து கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்கள் வந்து இருக்கிறோம். ஏன்னா கிராமப்புறங்களில் நம்ம மக்கள்கிட்ட வந்து இந்த பட்டியலிட்ட கோரிக்கை வந்து நம்ம கொண்டு செல்லணும். எல்லாருமே பட்டியலிட்ட சம்பந்தமாக ஒரு அரங்க கூட்டமோ ஒரு பொதுக்கூட்டமோ இந்த மாதிரி தான் பண்ணுறாங்க. ஏன்னா பொதுவான இருக்கிறவங்களுக்கு எல்லாத்தையுமே சோசியல் மீடியாவை ஃபாலோ பண்ணக்கூடியவங்களுக்கு, ஊடகங்களை கவனிக்கக்கூடியவங்களுக்கு இந்த கோரிக்கை பற்றி தெரியும். ஆனால் இந்த கிராமங்களில் நம்ம ஏன் பட்டியலை விட்டு வெளியே போகணும்னு விரும்புகிறோம்? அதாவது விகிதாச்சார முறையில் அடிப்படையில் இந்த மக்கள் தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்கள் எவ்வளோ பேர் இருக்கோமோ அதன் அடிப்படையில் விகிதாச்சார அடிப்படையில் இந்த பட்டியல் வெளியேற்றம் வந்து நம்ம கேட்குறோம். அது எஃப்சி பட்டியலில் கொடுத்தாலும் சந்தோஷம்தான். ஏன்னா நமக்கான 5% இருக்கட்டும், 10% இருக்கட்டும், நமக்கான தனி இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்னு தான் நம்ம வந்து போராடிட்டு இருக்கிறோம். அதுக்கான வலுவான போராட்டத்தை நம்ம மக்கள் எல்லாருமே வந்து எடுக்கணும். அப்படி இந்த போராட்டத்தை கையில் எடுக்கக்கூடியவங்க இந்த கோரிக்கை முன்னிறுத்தி ஒரு விஷயம் பண்ணாலும் நம்ம மக்கள் பெருந்திரளாக அதில் கலந்துக்கணும் அப்படின்றத ஒரு தாழ்மையான வந்து வேண்டுகோளாக வந்து நான் கேட்டுக்கிறேன். அடுத்து ஒவ்வொருத்தரும் வந்து சரி அவங்க இந்த மாதிரி பண்ணுறாங்க, அடுத்தது பண்ணுறாங்க, நம்ம இயக்கம் சார்ந்தும் பண்ணுவோம், நம்ம கட்சி சார்ந்தும் பண்ணுவோம் அப்படின்னு ஒவ்வொருத்தங்களும் வந்து முன்னுறாங்க. ஸோ அதன் அடிப்படையில் தான் சின்ன சின்ன இயக்கங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்திலேருந்து வந்து பார்த்திங்கன்னா பொதுக்கூட்டமாக வந்து போடுறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்களாம். சரிங்களா? பொறுத்திருந்து பார்ப்போம். எல்லாருமே இந்த கோரிக்கையை நம்ம வலியுறுத்தி ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம நடத்தணும் அப்படின்றத கேட்டுக்கிறேன். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா திருத்தணியில், அதாவது இன்ஸ்டாகிராம் ரீல்ஸுக்காண்டி ஒரு வடமாநில தவிர அந்த வெட்டக்கூடிய கொடூரமாக வெட்டக்கூடிய காட்சியில் வந்து பார்த்துருப்போம். நல்ல வேளை அந்த பையன் உயிர் வந்து தப்பிச்சிட்டான். உண்மையிலே ஆண்டவனுக்கு தான் நன்றி சொல்லணும் நம்ம வந்து. அதான் எந்த உயிராக இருந்தாலும் சரி, அதாவது இது எந்த எப்படி வந்து பார்க்கப்படும்னா இது பிள்ளைங்களோட தொல்லைகள்லாம் தாங்க முடியல. முதல் சென்னையில் தான் இந்த மாதிரி இருந்துச்சு, இப்போ திருத்தணிலே இந்த மாதிரி நடக்குது அப்படிங்கும்போது இது எங்கெங்கெல்லாம் போய் முடியும்னு தெரில. இன்னைக்கு கூடிய 2K கிட்ஸோடைய செயல்பாடுகள், சிந்தனைகள், அதே போல் இந்த மாதிரி பாட்டுகள், அதாவது அந்த ரீல்ஸோட பாட்டை பாருங்கள், எந்த மாதிரி பாட்டெல்லாம் பாடுறாங்க அப்படின்னா அந்த ரீல்ஸ் பண்ணுறக்காண்டி அவன் பாட்டை கூட பாருங்கள், பட்டாக்கத்தி எடுப்பேன் அது இதுன்னு ஏதோ அதை கானா பசங்க வந்து இவங்க வந்து இவங்களுடைய ப்ரொமோட்டுக்காண்டி இவங்க வந்து பிரபலமானங்கிறக்காண்டி ஏதோ ஒரு பாட்டை வந்து இது பண்ணிடுறாங்க. அதற்கேற்ற ஆயுதத்தை வச்சு ஒருத்தனை ட்ரெயினில் போகிறவன் வந்து ஒரு அப்பாவியை வந்து வெட்டுறது என்பது வந்து பார்த்தீங்கன்னா இது இதோட்ட முடியாது. முதல்ல வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த இளைஞர்களுக்கு அதாவது சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் வந்து சேர்க்கப்படும் சொல்கிறாங்க. கண்டிப்பாக இவர்களுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 10 வருஷமாவது வந்து உள்ளே இருக்க வைக்கணும், சரிங்களா? ஒரு கொலை யார் செஞ்சாலும் சரி, கொலை செய்ய முயற்சி செஞ்சாலும் சரி, குறைஞ்சபட்சமாவது உள்ளே வைக்கணும். ஏன்னா நம்ம மறுபடியும் அடுத்து வெளியில் வந்துட்டா மறுபடியும் இதே தப்பை செய்ய மாட்டேன்னு என்ன நிச்சயம் இருக்குது? ஏன்னா இவ்வளோ தூரம் வீடியோ ஃபுட்டேஜ் இருக்குது. முன்ன கூட வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ ஃபுட்டேஜ் இல்லை, அதனால் இந்த வழக்கு ரொம்ப நாளாக தள்ளி போகுது, ஒரு 10 வருஷம் ஆகுது, 20 வருஷம் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி சிசிடிவி ஃபுட்டேஜ் கிடைக்குது, அதே போல் அவங்களே வீடியோவை ரீல்ஸ் எடுத்து போடுறாங்க. அப்போ என்ன பண்ணணும் காவல்துறை? அவன் வந்து ரீல்ஸ்க்காண்டி பண்ணுறானோ, இல்லை கஞ்சா போதையில் பண்ணுறானோ, இல்லை தண்ணி போட்டுட்டு பண்ணுறானோ, எதுவாக இருந்தாலும் ஃபுட்டேஜ் இருக்குது. அவன் கொலை செய்ய முயற்சி செஞ்சு இப்போ அந்த பையன் செத்துருந்தா அந்த குடும்பத்துக்கு யார் பதில் சொல்றது? அப்போ இந்த 4 சிறார்களுமே குறைஞ்ச வச்சு ஒரு 10 வருஷம் சிறையில் போட்டு அவன் வெளில வந்தானா அப்போ யோசிப்பால, தேவையில்லாமல் அன்றைக்கி ரீல்ஸுக்கு பண்ண போனோம், இன்றைக்கி வந்து இவ்வளோ தூரம் பாதிப்பு உள்ளாகிட்டோம், இனிமேல் அந்த தவறு செய்யக்கூடாதுன்னு அவன் யோசிப்பால. நீங்கள் மறுபடியும் ஒரு 3 மாதத்துலேயே 6 மாதத்துலேயே அவனை வெளில விட்டீங்கன்னு வைங்களே, இதெல்லாம் எங்களுக்கு என்ன பெருசா? இன்றைக்கி கொலை முயற்சி செய்கிறது அந்த காட்சியை பார்க்கும்போதே நமக்கு பதபதைக்குது. அவங்களுக்கு என்ன சின்ன பசங்க. இன்னைக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக கஞ்சா புழக்கம் அதிகமாக புழக்கமாகிட்டு இருக்குது. அப்போ இப்படி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் இந்த பசங்க ரீல்ஸுக்காண்டி பண்ணுறேன், விளம்பரத்துக்காண்டி பண்ணுறேன் அப்படின்னு இவனே வந்து இதில் வர காவல்துறை தரப்புல இருந்து இவங்க வந்து கஞ்சா போட்டுட்டு பண்ணலை, இவங்க வந்து யதார்த்தமாக ரீல்ஸ் பண்ணும்போது அந்த பையன் தடுத்திருக்கேன், அதுக்காண்டி பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எதுக்காக இருந்தாலும் ஏன்னா இந்த அரசை காப்பாற்றுறதுக்கு, இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசை காப்பாற்றுறது, இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்ததுலேருந்தே தொடர்ந்து தென் தமிழகத்திலையும் சரி பொதுவாக எல்லா இடங்களையுமே கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, ஒரு வட மாநிலத்தவர் வந்து ஒரு சிறுமியை கற்பழிச்சது, ராமேஸ்வரத்தில் கொலை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. அவங்க கட்சிக்காரங்களே நிறைய பேர் கஞ்சா வித்தம், புடிவட்டம்ன்றது விஷயம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், எண்ணற்ற விஷயங்கள் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். தொடர்ந்து இந்த விஷயங்கள்லாம் கண்டு காணாமல் இருக்கிறார் முதல்வர் அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்லணும். அப்போ இப்படி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் ஏன்னா வீடியோ ஃபுட்டேஜ் இருக்குது, ஒரு வீடியோ ஃபுட்டேஜ் இல்லை, அந்த வழக்கு வந்து இழுத்தடிக்குது, சரியான முறையில் வந்து அந்த குற்றவாளிகளுக்கு வந்து சாட்சி நிறுத்த முடியல, சார்ஜ் பண்ண முடியல அப்படின்னா கூட ஓகே. ஆனால் இவ்வளோ தூரம் வீடியோ ஃபுட்டேஜ் இருந்தும் அந்த குற்றவாளிகளை ஒரு 3 மாதத்துலேயே 6 மாதத்துலேயே வெளியே விட்டீங்கன்னா அவன் வந்து என்ன பண்ணுவான்? அப்போ இன்னொரு ஆள்கிட்ட போய் என்ன பண்ணுவான்? இதே வேலையை தான் செய்வான். நம்ம உள்ளே போனால் 6 மாதத்துலேயே வெளில வந்துடலாம், உள்ளே போனால் 3 மாதத்துலேயே வெளில வந்துடலாம், 1 மாதத்துலேயே வெளில வந்துடலான்னு அந்த இதை மனசில் வச்சுக்கிட்டு மீண்டும் மீண்டும் என்ன செய்வான்? அவன் மீண்டும் மீண்டும் அந்த குற்றச்செயலை தான் செய்வான். அந்த கத்தியை வச்சு வெட்டும் போது அவனோட பாடு எவ்வளோ தூரம் அவனுக்கு வந்து உசுறு துடிச்சிருக்கும், எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பான் யோசிச்சு பாருங்க. இதே நம்ம வீட்டில் இதே ஒரு காவல்துறை சார்ந்த அவரோட சன்னுக்கு இப்படி ஒரு நிலைமை நடந்திருந்தா காவல்துறை இந்த காரணம் தான் சொல்லிட்டு கடந்து போகுமா? ஒரு எம்எல்ஏயோட பையனுக்கு இது போன்ற ஒரு விஷயம் நடந்து ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் வெளியாச்சுன்னா இப்படி தான் அந்த எம்எல்ஏ வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாரா? நீ யாரும் அவரோட பவரை வச்சு அவனை என்ன மாதிரி பண்ணியிருப்பீங்க? அப்போ முதல்வரோட மகனுக்கு இப்படி நடந்தால் அப்படி தான் இருக்குமா? ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் மகனுக்கு நடந்திருந்தால் இப்படி தான் கடந்து போவீங்களா? அப்போ அரசியல்வாதிகளுக்குன்னா ஒன்று, என்ன அரசு அதிகாரிகளுக்குன்னா ஒன்று, அரசியல் அதிகாரிகளோட பிள்ளைகளுக்குன்னா ஒன்று, எளிய மக்களுக்கு ஒன்றுனா என்ன சொல்கிறது?
இது எங்கே போகும்னா, இதை நீங்கள் கடந்து போகிறதுக்கு இன்றைக்கி இதை பார்த்துட்டு வட மாநிலத்தவரெல்லாம் வீடியோ போடுறான், அவன் பாஷையில் போடுறான். ஏன்னா வட மாநிலத்தை தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு அவனுக்கு தமிழ் புரியும், அவன் என்ன சொன்னாலும் நம்ம வந்து அவனை புரிஞ்சுக்குவான், அவன் தமிழ் பேசவும் ஆரம்பிச்சிட்டான். ஆனால் நம்ம தாய்மொழி தமிழை தவிர நம்ம வேறு எதுவுமே இது வேணாம்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அவன் பேசுகிற பாஷை நமக்கு புரியாது. என்ன பண்ணுவேன், அவன் வீடியோ போடுறான், ஏழு ஒத்தாள் போகிறேன்னு வந்து நீ அடிச்சுட்டே வெட்டிட்டே இல்லை நாங்களும் பார்த்துக்கிறேன்டா அப்படிங்கிறேன். இது வந்து என்ன ஆகும்னா மொழி பிரச்சனையாக மாறும். நீ ஹிந்திக்காரே நான் தமிழன், அப்போ இன்னொரு இடத்துல என்ன தமிழனை இதே மாதிரி என்ன செய்வாங்க, அவங்க இந்த விஷயத்தை பண்ணுவாங்க. அப்போ இந்த குற்றச்செயலில் ஈடுபட்டவனை தண்டனை கொடுத்து இந்த மாதிரி பண்ணாங்க, உங்கள் 4 பேர்த்துக்கு வந்து இந்த மாதிரி தண்டனை கிடையாது ஒரு நியூஸ் வரும்போது அவன் என்ன நினைப்பான், ஆமாம் அன்னைக்கு இந்த ஒரு விஷயம் பண்ணலாம் அவங்களுக்கு 10 வருஷம் சிறை தண்டனை கொடுத்துறேன், ஃபுட்டேஜ் இருக்குல்ல, அவன் ரீல்ஸ் காண்டி பண்ணிருக்கேன், அவன் என்ன சின்ன பையலா, இன்னைக்கு எல்லாம் பார்த்து பண்ணுறாங்கல்ல, சின்ன பையலா கூட இருக்கட்டும், பக்குவமாகட்டும், ஒரு 10 வருஷம் உள்ளே போடுங்க, அவனுக்கு 15 வயசு கூட இருக்கட்டும், 25 வயசுல அவன் பக்குவமாக வந்துடுவான்ல. அப்போ இதை வந்து ஊக்குவிக்கிறதா காவல்துறை அப்படின்ற மாதிரி தான் இங்கே ஒரு கேள்வி வந்து எழும்புது. நம்ம பார்க்கும்போதே பதறுது, இது அவனுக்கு நடந்தானா இது என்ன. இப்போ இந்த விஷயத்துக்கு எல்லாருமே இப்போ நான் முதற்கொண்டு இதுக்கு வந்து குரல் கொடுக்குறேன். திருநெல்வேலி அம்பாசமுத்திரத்தில் கக்கநல்லூர்ல இருந்து பார்த்தீங்கன்னா மாரியப்பன்ற ஒரு இளைஞனை மைக் செட்டு போடக்கூடியவரை இதே மாட்டு சமூகத்தை சேர்ந்த பசங்க சேர்ந்து 4 பேர் சேர்ந்து வெட்டியிருக்கானுங்க. அப்போ இதுக்கெல்லாம் என்ன சொல்கிறது? அப்போ தொடர்ந்து இது போன்ற அவல நிலையங்கள்லாம் தொடர்ந்து அரங்கேறிக்கிட்டே இருக்குது. அப்போ காவல்துறையோடைய போக்கு என்ன? எங்களுக்கு ரொம்ப வருத்தம் அளிக்குது. நான் என்ன சொல்கிறேன்னா, ஒருத்தர் இவன் தான் கொலை செஞ்சான் அப்படின்னு சரியான ஆதாரம் கிடைக்கல, வீடியோ ஃபுட்டேஜ் கிடைக்கல, சகுந்த சாட்சி கிடைக்கல அப்படின்னா கூட வந்து பார்த்தீங்கன்னா அதை அந்த வழக்கை வந்து நான் 5 வருஷம் இழுத்து அடிக்கிறேன், 6 வருஷம் இழுத்து அடிக்கிறேன், 10 வருஷம் இழுத்து அடிக்கிறேங்கன்னு ஓகே, அக்செப்ட் பண்ணிக்கலாம், ஓகே. ஆனால் வீடியோ ஃபுட்டேஜில் நல்லா தெரியுது, இந்த 4 பேர் சேர்ந்தா இவனை வெட்டுறான்றது தெரியுது. இவனுக்காவது வந்து ஊடகங்கள் வாயிலாக அந்த மாதிரி குற்றச்செயல் செய்கிறவனுக்கு ஒரு பயத்தை உருவாக்கும் விதமாக ஏன் இந்த அரசு தண்டனை கொடுக்கல, இந்த காவல்துறை ஏன் அவனை வந்து சரியான முறையில் அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கல அப்படின்ற ஒரு கேள்வி எழும்புதா இல்லையா? அப்போ இதை பார்த்துட்டு மறுபடியும் இன்னும் என்ன பண்ணுவான், அவன் அடுத்த ஒரு குற்றச்செயலை ஈடுபடுவான். அப்போ குற்றச்செயல்களை ஊக்குவிக்கிறது யார்? தமிழக அரசா, காவல்துறையா அப்படின்ற மாதிரி தானே இருக்குது. ஊக்குவிக்கிறேன்னா நீ அவனை கொண்டு அருவாளை கொடுத்து வெட்டு, அவனை தப்பிக்க வைக்கிறேன் அப்படின்லாம் கிடையாது. இந்த மாதிரி சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்துருச்சு இல்லை, நம்ம என்ன பண்ணலாம்? சரியான முறையில் சார்ஜ் பண்ணி அவனுக்கு உடனே தீர்ப்பு வழங்குங்க. ஃபுட்டேஜ் இருக்குது, நீதியரசர்கிட்ட காமிச்சா இந்த 4 சிறார்களையும், அதாவது 10 ஆண்டு சிறை தண்டனை வந்து சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் வந்து அடைச்சு 10 ஆண்டுகள் சிறை தண்டனை அப்படின்னு உடனே தீர்ப்பு வழங்க. இது ஃபிளாஷ் நியூஸாக போடுங்க. அடுத்து இதை ஏதாவது ஒருத்தன் செய்யணும்னு நினைக்கிறவன் கூட அதை பார்த்து பயப்படுவான்ல. அவனுக்கு 15 வயசுனா அவன் ஜெயில விட்டு வரும்போது 25 வயசு ஆகும். அப்போ அவன் ஆல்ரெடி திருந்தி வந்துடுவான்ல. நீங்கள் இதை விடக்கூடிய விளைவு இன்னைக்கு சின்ன பையன் அப்படின்னா அப்போ இதே ஒரு சின்ன பையன் வந்து அடுத்தடுத்து கொலைகள் வந்து பண்ணலாமா?
அப்போ இதை வந்து கடந்து ஒவ்வொரு ஆள் நம்ம சொல்கிறது, இன்னைக்கு பேசுவோம் நாளைக்கு மறந்துடுவோம். அப்போ இந்த மாதிரி தான் ஒவ்வொரு இடத்துலையும் நடக்க ஆரம்பிக்கும். அங்கே ஒருத்தன் வெட்டினே வச்சேன், அந்த அடுத்து அந்த 3 மாதத்துலேருந்து ரீல்ஸ் போட்டேன், 6 மாதத்துலேருந்து ரீல்ஸ் போட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அப்போ அது என்ன பண்ணுவேன், இதை பார்த்து இன்னும் 4 பேர் வந்து இந்த வேலையை வந்து செய்வான். அப்போ இதுக்கெல்லாம் வந்து காவல்துறை சரியான முறையில் சட்டத்தை கையாளணும். இந்த போன்ற குற்றவாளிகளை கூடிய விரைவிலே அந்த விசாரணையை முடித்து ஒரு மாதத்துக்குள்ளேயே அதெல்லாம் விசாரணை முடித்து அவனுக்கு 10 ஆண்டுகள் தண்டனை வாங்கி கொடுங்க. அவன் 10 வருஷம் உள்ள சிறைக்குள்ள இருந்துட்டு சிறுவர் திருத்த பள்ளியிலேருந்து அங்கே படிக்க வைங்க, நல்ல விஷயத்தை கற்றுக் கொடுங்க, சிறைக்குள்ளே கற்றுக் கொடுத்து அவனை நல்ல மனுஷனை வெளியே அனுப்புங்க. ஆனால் இதை வந்து நீங்கள் பெயில் கொடுத்து சின்ன பையன் ஒன்றும் தெரியாமல் பண்ணிட்டான், அவங்க அப்பா அம்மா தான் பொறுப்பு, இப்போ நீங்கள் கடந்து போனீங்கன்னு வைங்களேன், இன்னைக்கு செஞ்ச இதே தவறு நாளைக்கு இன்னொரு உசுரை எடுக்கிறதுக்கு போகணும். இன்றைக்கி அந்த உசுறு தப்பிச்சிருச்சு, ஆனால் இன்னொரு உசுரை அவன் கண்டிப்பாக எடுப்பான். அப்போ காவல்துறை அடுத்து இது போன்ற அசம்பாவிதம் நடக்காத அளவுக்கு காவல்துறை தடுக்க போதா இல்லை ஊக்குவிக்க போதா அப்படின்றத மக்கள் தான் நாங்கள் குழம்பி போயிருக்கிறோம். அடுத்தடுத்து நடக்கக்கூடிய நிகழ்வுல சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கா, உடனே அந்த வழக்கை சீக்கிரம் முடிச்சதும் முடிச்சிட வேண்டியதானே, தண்டனை கொடுத்துட வேண்டியதானே. ஒருத்தன் கொலை குற்றத்தில் ஈடுபட்டானா, கொலை செஞ்ச அவன் இறந்துட்டானா, தண்டனை போடுங்க. கொலை செஞ்சுட்டானே 20 வருஷம் கிடடா உள்ள கடந்து வாடா திருந்தி வாடான்னு விடுங்க. அடுத்து அந்த குற்றச்செயல் நடக்குதான்னு பார்ப்போம். கொலை செஞ்சவன் 6 மாசத்துல வரேன், 3 மாசத்துல வெளில வரேன், அப்புறம் எப்படி அடுத்தடுத்து குற்றச்செயல் ஈடுபட்ட ஒரு ஆள் மேலேயும் பார்த்தாலும் 4 கொலை வழக்கு, 10 கொலை முயற்சி வழக்கு, 20 கொலை முயற்சி வழக்குன்னு இருக்குது. இதில் கேட்டால் காலரை தூக்கிட்டு அப்படி வந்துடுவாங்க வெளியில். இதுக்கெல்லாம் என்ன காரணம்? அப்போ சட்டம் என்ன செய்யுது? ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஸோ இது வரக்கூடிய காலகட்டங்களில் இது போன்ற சிறார்கள் வந்து அதாவது சிறுவர்கள் வந்து இது போன்ற குற்றச்செயல்கள் தொடர்ந்து அரங்கேற ஆரம்பிச்சிடும். ஏன்னா இன்னைக்கு காலங்கள் சரியில்லை. இன்னைக்கு கஞ்சா, மது, வேற என்ன கொக்கின்னு ஏதோ லொட்டு லொசுன்னு சொல்கிறாங்க, போதை ஊசி போடுறது, இந்த மாதிரியெல்லாம் நிறையா யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டானுங்க பசங்க. முதற்கொண்டு இந்த நியூ இயருக்கெல்லாம் பார்க்குறோம் என்ன ஆட்டம் பாட்டம் பண்ண பெண்கள் முதற்கொண்டு இன்றைக்கி வந்து மதுவுக்கு அதிகமாக அடிக்ட் ஆகிட்டு இருக்காங்க, போதை ஊசி போடுறதுக்கு அடிக்ட் ஆகிட்டு இருக்காங்க. அப்போ காலங்கள் மாறிட்டு இருக்கு. அதுக்கான சட்டங்களும் அதற்கான சரியான நடவடிக்கைகளும் காவல்துறை முன்னெடுக்கணுன்றதை இந்த காணொலி வாயிலாக கேட்டுக்கிட்டு மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி.